Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நீ நன்றி சொல்லப் போகிறாய். வா, உன் சாயப்பா என்ன சொல்கிறேன் என்பதை கேட்டுவிட்டு சந்தோஷமாக நிம்மதியாக உறங்கு என் செல்லமே. இதுவரை நடந்ததை எல்லாம் ஒரு கனவாக நினைத்து மறந்துவிடு. உனக்கு தேவையான கல்வியாக இருந்தாலும் சரி, செல்வமாக இருந்தாலும் சரி, நல்ல வாழ்க்கை துணையாக இருந்தாலும் சரி, அனைத்தையும் நிச்சயமாக நான் ஆசீர்வாதித்து நல்லதொரு விதத்தில் உனக்கு தரப்போகிறேன். மகிழ்ச்சியாக நான் சொல்வதை கவனமாக கேள். உன்னை யாராவது தலைகுனிய வைத்தால் தலை குனியாமல் நிமிர்ந்து நில். உன்னை யாராவது புகழ்ந்தோ சிறப்பித்தோ பேசினால் அங்கு தன்னடக்கத்தோடு இரு. அப்போது உனக்கு நல்லதொரு வெற்றி மேலும் மேலும் உன்னை தேடி வரும். உன்னை யாராவது விமர்சித்தால் அவர்களிடம் மௌனமாக இரு. ஏனென்றால் அவர்களுக்கு தெரியாது உனக்கு பின்னால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்று. அவனுடைய விமர்சனத்திற்காக சரியான பதிலை நான் அளிப்பேன். உன்னை யாராவது அன்பு செய்தால் அவர்களிடம் உன் தூய்மையான அன்பை வெளிப்படுத்து. பழி சொன்ன யாருக்கும் உன் வாழ்க்கைக்கு வழி சொல்ல தெரியாது என் செல்லமே. அதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ பெரிதாக எடுத்துக்கொண்டு உன் மனதை கெடுத்து கொள்ளாதே. இதுவரைக்கும் உனக்கு கிடைத்த கெட்ட பெயரையும் துன்பத்தையும் அவமானத்தையும் நான் இப்பொழுது சரி செய்து உனக்கான சிறப்பான வாழ்க்கையும் செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நிம்மதியான வாழ்க்கையையும் நாளை காலை பொழுதில் உன் கைகளில் தவழச் செய்வேன் என் செல்லமே. கவலைப்படாமல் நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. ஏனென்றால் உன் மனதிற்குள் ஆயிரம் வலிகளும் பிரச்சனைகளையும் நீ அடக்கி வைத்திருக்கிறாய். மௌனமாக கண்ணீருடன் அழுது கொண்டிருக்கும் என் செல்ல குழந்தையோடு மனம் விட்டு பேசத்தான் உன் சாயப்பா உன்னிடத்தில் வந்திருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படும் இன்பம் துன்பங்கள் அப்படியே ஏற்றுக்கொள். ஏற்பட்ட துன்பத்தை நினைத்து புலம்பிக் கொண்டிருந்தால் அதையே நினைத்து மனதை குழம்பிக் கொண்டு உன் செயல்களில் உள்ள கவனத்தை சிதற விடாதே. அவற்றுக்கு நிச்சயமாக இந்த காலம் பதில் சொல்லும். ஆம், அந்த காலம் பதில் சொல்லக்கூடிய நேரமும் கட்டாயத்தின் காலமும் வந்துவிட்டது. இந்த உலக நியதிப்படி தக்க சமயத்தில் உனக்கு துரோகம் செய்தவர்களுக்கும் உனக்கு வழிகளை ஏற்படுத்தியவர்களுக்கும் நான் தக்க பாடம் புகட்டுவேன் உன் சாயப்பா.
எப்படிப்பட்ட சிக்கலிலிருந்தும் உன்னை வெளியே கொண்டு வருவேன். பயம், கவலை, விரக்தி இவையெல்லாம் உன்னை ஆக்கிரமித்துக் கொள்ளாமல் மட்டும் பார்த்துக்கொள். இது என்றைக்குமே உன் வளர்ச்சிக்கு அது தடையாக இருக்கும். வாழ்க்கையில் தோல்வி ஏற்படுவது சகஜம்தான். அந்த தோல்வி ஏற்படுகிறது என்று மனதை போட்டு கவலைப்பட்டு கொள்ளக்கூடாது. நிச்சயம் அவற்றிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று முதலில் சற்று கவனமாக உட்கார்ந்து கொண்டு யோசனை செய். அதிலிருந்து நிச்சயமாக வெளிவருவாய், வெற்றி பெறுவாய். நீ உன் லட்சியத்தில் கவனமாக தொடர்ந்து முன்னேறி சென்று கொண்டே இரு. உன் கடமையில் கண்ணும் கருத்துமாக தொடர்ந்து செய். பிரச்சனையில் சிக்கிக்கொள்ளாமல் வழிவகுக்க முயற்சி எடு. சற்று விழிப்புணர்வாக மட்டும் இரு. மற்றதை நான் பார்த்துக்கொள்கிறேன். உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டியதை நான் பார்த்துக்கொள்கிறேன் என் செல்லமே. கவலைப்படாதே. இப்போதெல்லாம் துரோகிக்கப்பட்டு விட்டோமே, நம்பி ஏமாந்து விட்டோமே என்ற உன் மனக்குமுறல்கள் தான் உன் தூக்கத்தை கெடுத்து கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக தூங்கு. ஏமாந்து விட்டோமே என்ற மனவேதனையில் உன் விழிகள் உறங்க மறுக்கிறது. சாயப்பா, இனி என்ன செய்யப் போகிறேன், யாரைத்தான் நம்புவது என்ற உன் புலம்பல்கள் எனக்கு புரிகிறது என் செல்லமே. உன்னை அழ வைத்து பார்த்தவர்களின் நிலைமையை உன் கண்முன்னே தெரியப்படுத்துவேன். இப்போ இதை கேட்டுவிட்டு நிம்மதியாக உறங்கு. நம்பி ஏமாந்த நீ இவ்வாறு புலம்பிக் கொண்டிருக்கும் போது உன்னை நம்ப வைத்து ஏமாற்றி அழ வைத்தவர்கள் எந்தவித குற்ற உணர்வும் இல்லாமல் சாதாரணமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்வது இன்னும் உன் மன அமைதியை குழம்பிக் கொண்டிருக்கிறது. நான் சொல்வதை கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கோ என் செல்லமே. ஒருவன் செய்யும் நல்லவையும் கெட்டவையும் அவன் கணக்கில் உடனே எழுதப்பட்டுவிடும். அது பாவமாகனாலும் சரி, புண்ணியமாகவும் இருந்தாலும் சரி, அவன் கணக்கில் சேர்ந்துவிடும். அவன் செய்த வினைகள் மீண்டும் அவனிடமே வந்து சேர தயாராக இருக்கும். ஆனால் அது அவனிடம் வந்து சேர சரியான கால நேரத்தை பார்த்து கொண்டிருக்கும். அதுதான் முக்கியம். கெட்ட நேரம் என்ற சூழ்நிலை அவனுக்கு வரும்பொழுது அவன் கர்ம வினைகளை அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற காலங்கள், அவன் செய்த அத்தனை பாவங்களும் கழுத்தை நெரிக்கத் துவங்கும். அந்த சமயத்தில் அவனுடைய கர்ம வினைகள் எல்லாம் அவனை மூழ்கடிக்கும். கர்ம வினைகளின் எதிர்பலன்கள் அனுபவிக்கும் அந்த தருணத்தில்தான் பலர் மனம் திருந்தி தான் செய்த தவறை உணர்வார்கள். அந்த சமயத்தில்தான்.
தான் செய்த பாவங்களில் தானே சிக்கி தவிக்கும் போதுதான் அந்த பாவங்களுக்கான பரிகாரங்களையும் மன்னிப்புகளையும் கோரி அலைவார்கள். அப்படியாகத்தான் உன்னை ஏமாற்றி சென்றவர்களும் உனக்கு துரோகத்தை இழைத்தவர்களுக்கும் அவர்களுக்கான கால நேரம் வரும்பொழுது அவர்கள் செய்தவற்றை எல்லாம் உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கோர தேடி அலைவார்கள். பாவங்கள் ஒருவனுக்காக காத்திருப்பது போலவே நீ செய்த புண்ணியங்களும் கால நேரம் வரும் வரை காத்து கொண்டுதான் இருக்கும். இதோ உனக்கான நல்ல நேரம் துவங்கும் போது நீ செய்த அத்தனை புண்ணியங்களும் தானங்களும் தர்மங்களும் உன் தலை காக்க ஓடி வரும் என் செல்லமே. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இனி உனக்கு கவலையே இல்லை. உன் குறிக்கோளை விரைவில் அடைய வழி செய்வேன் உன் சாயப்பா. நீ ஆத்திரப்படுவதோ கோபம் படுவதோ பிடிவாதப்படுவதோ வேண்டாத செயல். அமைதி காத்திரு, பொறுமை காத்திரு. உனக்கான தேவைகள் அனைத்தும் தரப்படும். எது உனக்கு தரப்படவில்லையோ அது உனக்கானது இல்லை என எடுத்துக்கொள். மனம் இலகுவாகிவிடும். யார் என்னை நினைக்கிறார்களோ அவர்களை நான் நிரந்தரமாக நினைத்து கொள்வேன். இந்த சாயப்பாவை யார் அன்புடன் சாயி சாயி என்று அழைக்கிறார்களோ அவர்களிடத்தில் நிச்சயமாக நான் வருவேன். கவலைப்படாதே. என்மேல் நம்பிக்கை வைத்த யாரையும் யார் முன்னாலும் மண்டி போட்டு நிற்கும் நிலைமையை வரவிட மாட்டேன். கவலைப்படாதே என் செல்லமே. இப்பொழுது நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறாய், என்ன செய்வதென்று தெரியாமல் இருக்கிறாய். நிச்சயமாக கவலைப்படாதே. நான் சொல்வதை கேட்டுவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை ஆனந்த கண்ணீருடன் எனக்கு நன்றி கூறப் போகிறாய் என்பது முழு சத்திய வாக்கு. ஆம், உனக்கானது எல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.